Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
அடுத்து நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இரண்டாயிரத்தி பதினைந்து, அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பானிபட் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த திட்டத்தை தொடங்கினாங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களினுடைய பாலின விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்களை டார்கெட் பண்ணி அந்த இடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, பெண் குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்து மூன்று முறை இந்த திட்டத்தின் கீழே விருது வாங்கின ஒரு மாநிலமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ இந்த பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ அப்படின்றது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு திட்டம், கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. இதில் உண்டு உறைவிட பள்ளிகள் இருக்குது. யாருக்காக இருக்குன்னா குறிப்பாக பெண்களுக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட, பின்தங்கிய, சிறுபான்மையின, பாதிக்கப்பட்ட அல்லது ஏதோ ஒரு நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பெண் இருக்காங்க, அல்லது பிற்படுத்தப்பட்ட பெண் இருக்காங்க, வாய்ப்பு மறுக்கப்படுற ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், அந்த பழங்குடியினர்களுக்கான ஒரு கல்வி உண்டு உறைவிட பள்ளி அப்படின்றத ஏகலைவா மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்த்துருப்போம். அது பழங்குடியினர் நலனுக்கானது. இந்த இடத்துல நம்ம பார்க்குறது பெண்கள் நலனுக்கானது. யாருடைய பெயரில் செயல்படுத்துகிறாங்கன்னா கஸ்தூரிபா காந்தி அவருடைய பெயர்களை செயல்படுத்துகிறாங்க. கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாயிரத்தி நான்கில் தொடங்கியிருக்கிறாங்க இந்த திட்டத்தில். ஸோ அப்போ அங்கே தங்குற பெண்களுக்கான அடிப்படை வசதிகள்லேருந்து எல்லாத்தையுமே அவங்களே செஞ்சு கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் அறுபத்தோரு பள்ளிகள் இந்த முறையிலான பள்ளிகள் இயங்குது அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக நாற்பத்தி நான்கு ஒன்றியங்களில் இருக்கக்கூடிய பின்தங்கிய ஒன்றியங்களாக செலக்ட் பண்ணி எங்கெங்கெல்லாம் பெண்கள் பாலின விகிதம், பெண்கள் கல்வியறிவு விகிதம் ரொம்ப குறைவாக இருக்குதோ அந்த இடங்கள்லாம் செலக்ட் பண்ணி அங்கெல்லாம் இந்த ஸ்கூல்ஸை ஓப்பன் பண்ணி அதன் மூலமாக பெண்களினுடைய கல்வி நிலையை மேம்படுத்திட்டு வராங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது உதான் திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உதான் திட்டம் அப்படின்றது என்ன சார் அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இந்தியாவில் பெண்களினுடைய கல்வி அறிவு அப்படின்றது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் சற்று ஆண்களை விட குறைவாக தான் காணப்படுது. ஆனாலும் அதுலேயும் உயர்கல்வி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது இன்னும் மோசமாக இருக்குது. ஸோ அப்போ உயர்கல்வி படித்தாலுமே கூட பெண்கள் பொதுவாக எந்த துறைகளில் படிக்கிறாங்கன்னா கலை அறிவியல் பிரிவுகளில் தான் படிக்கிறாங்க. அப்போ இதை மாற்றி பொறியியல் படிப்புகள்லையும் நிர்வாக ரீதியிலான படிப்புகள்லையும் அவங்கள கொண்டு வரணும் அப்படின்றத அந்த திட்டத்தினுடைய நோக்கம். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களான ஐஐடியாக இருக்கலாம், ஐஎம் ஐஐஎம்மாக இருக்கலாம், அதாவது Indian Institute of Technology, Indian Institute of Management போன்ற இடங்கள்லாம் பெண்கள் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு வேணும். ஸோ இந்த இப்படி ஒரு இடம் இருக்குது, இதுக்கு எந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதணும். ஸோ அப்போ அந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள அந்த கல்வி நிலையங்களில் சேர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் உதான் திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினேழில் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பெண்களுக்கான கல்வி சிறகை அளித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்கல்வி சிறகை அளித்தல் அப்படின்றதா உதான் திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அது உயர்கல்வி திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து நிபுன் பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் மத்திய அரசாங்கத்தால் ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இந்த திட்டம் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த திட்டத்தினுடைய தேவை என்னென்னா, கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை குறைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட ஒட்டுமொத்த இந்திய அளவில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் நிபுன் பாரத் திட்டம் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கொரோனா காலத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட குழந்தைங்க யாரும் பெருசாக ஸ்கூல்ஸ் போகாமல் இருந்தாங்க. ஸோ அப்போ அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு அப்போ என்ன தெரிஞ்சிருக்காது. ஸோ என்ன கிளாஸ் படிக்கணுன்னே நிறைய குழந்தைங்க மறந்துட்டு இருப்பாங்க. ஸோ எத்தனாவது படிக்கிறேனே அவனுக்கு தெரியாது. ஸோ அந்த லெவலில் இருந்தாங்க நிறைய பேர். அப்போ படித்ததெல்லாம் என்ன ஆகிட்டு இருக்கும், மறந்துட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு L K G U K G first standard second standard படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் என்ன படித்தோன்றதே மறந்துட்டு இருக்கும். அப்போ அதை எல்லாத்தையும் ரிவோக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஒன்று க்ரியேட் பண்ணணும். அந்த ப்ரோக்ராம் தான் நிபுன் பாரத் அப்படின்னு சொல்கிறோம். அடிப்படை எண்ணறிவு மற்றும் எழுத்தறிவு அளிக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். பேசிக்ஸாக numerical knowledge and verbal knowledge create பண்ணுறது தான் இதனுடைய நோக்கமாக இருந்துச்சு. ஒரு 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 எழுத்தை காமிச்சு படிக்க சொன்னால் படிக்கணும், ஒரு எண்ணை காமிச்சு இது என்னன்னு கேட்டால் கொடுக்கணும். ஸோ அந்த லெவலில் கொடுக்கறதுக்கான ஒரு திட்டம் தான் இது. ஸோ இது டார்கெட் எப்போ வச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்படின்னு வச்சாங்க. அப்போ இப்போ ஸ்கூலில் சேர்கிற குழந்தைங்க இருபத்தாறு இருபத்தி ஏழில் வரும்போது இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு முழுமையான கற்றல் அடைவை ஏற்பட்டிருக்கணும், அவங்க எல்லாமே தெரிஞ்சு படித்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த நிபுன் பாரத் திட்டத்தினுடைய நோக்கமாக இருந்துச்சு. ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் நிபுன் பாரத் அப்படின்னு சொல்கிறோம். இது இந்தியா முழுக்கமான ஒரு திட்டம். இதே போல் ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்குது. அதுக்கு பேர் எண்ணும் எழுத்தும் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் என்ன சார் சொல்லுது அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணலாமா?
எப்போ தொடங்கினாங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் தான் எண்ணும் எழுத்தும் அப்படின்னு சொல்கிறோம். எந்த இடத்துல தொடங்கினா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புழல் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அழிஞ்சிவாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் தான் இந்த திட்டத்தை முதல் முதல்ல தொடங்கினாங்க அப்படின்னு சொல்கிறோம். சமீபத்தில் நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ அதெல்லாம் எங்கே தொடங்கினாங்க, எப்போ தொடங்கினாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அப்போ இந்த திட்டம் அழிஞ்சிவாக்கம் அப்படின்ற ஒரு இடத்துல தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இது டீச்சிங் அட் ரைட் லெவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்னென்னா கற்றல் நிலைக்கேற்ற கற்பித்தல் அப்படின்னு சொல்லணும். அதனால் மூன்று நிலைகளாக பிரிக்கிறாங்க. அரும்பு, மொட்டு, மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நிலைகளாக குழந்தைங்களை பிரிக்கிறாங்க. அப்போ அவன் என்ன ஸ்டேஜில் இருக்கிறான், அவனுக்கு எண்ணறிவு இருக்குதா, எழுத்தறிவு இருக்குதா, ஒரு வாசகத்தை படிக்க தெரியுதா, ஒரு என்ன கூட்டல் கழித்தல் தெரியுதா, இந்த மாதிரியான பேசிக்ஸான நாலேஜ் வச்சு அவனுக்கு என்ன மாதிரியான நாலேஜ் இருக்கோ அதை வச்சு மூணு குரூப்பாக பிரிக்கிறாங்க. அரும்பு, மொட்டு, மலர்னு. அரும்பு ஸ்டேஜ்லேருந்து அவன் மொட்டு ஸ்டேஜுக்கு வரணும், மொட்டு ஸ்டேஜ்லேருந்து மலர் ஸ்டேஜுக்கு வரணும். ஸோ அப்போது ஒரு முழுமையான கற்றல் இருக்கும் அப்படின்னு நம்பி இந்த திட்டத்தை தொடங்குறாங்க. தொடக்கத்தில் ஒன்றுலேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் டார்கெட்டாக இருந்துச்சு. பட் இந்த அகாடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இது நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய டார்கெட்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த திட்டத்தில் நிறைய விஷயங்கள் பற்றி பேசுகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கிறதுக்கு மொபைல் ஆப் கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் ஆப்பில் போயிட்டு அவங்களுடைய கற்றல் திறன்களை சோதிக்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி இருந்தாலும் குழந்தைகளுக்கான ஒரு அடிப்படை எண்ணறிவு மற்றும் எழுத்தறிவு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான். கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரியான திட்டங்களுடைய தேவை இருக்குது. ஸோ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த திட்டம் தமிழ்நாடு அரசாங்கத்தால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க ஒரு திட்டம் அப்படின்றதால இந்த திட்டத்தெல்லாம் கட்டாயமாக நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்த திட்டத்தை பற்றி பார்க்கலாமா?
Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.